விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோல இருந்து உங்கள் ஆஸ்ட்ராலஜர் சஃப்னா பேசுகிறேன். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மூ அடுத்த மூன்று வருடங்கள் எப்படி இருக்க போகின்றது? ஜென்ம சனியால் மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவித்து கொண்டு கொடுக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இப்படி எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத முழு விவரமாக இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மூணு வருஷம் நாங்கள் எதுக்காக பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அடுத்த மூன்று வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நன்மை வரப்போகின்றது, என்ன தீமையான பலன்கள் இருக்க போது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, அதன் மூலியமாக நீங்கள் என்ன விஷயங்கள் செய்ய முடியும், செய்யக்கூடாத செய்ய விஷ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்னென்ன பண்ண போகிறீங்க, திருமணம், குடும்பம், குழந்தைகள் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி அமைய போகின்றது, உங்களுடைய வெற்றி மற்றும் ஏதாவது பிரச்சனைகள், அதை பற்றி முழுக்க இந்த ஜாதகத்து இந்த ப்ரெடிக்ஷன், இந்த துல்லியமான கணிப்பு மூலம் கணித்துள்ளோம். அது கணித்துள்ளேன். இந்த கும்பராசிக்காரங்கள் முழுக்க இதை பார்த்துட்டு எல்லா அனைத்து தரப்பு மக்களும், முக்கியமாக ஃபாரினர்ஸ் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முழுக்க காணொலியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே என்னென்ன டிரான்சேஷன் நடக்கணும் அப்படின்ற கோச்சார பலன்களை முதல் பார்த்துட்டு, அடுத்து தசாபுத்திகள் பலன்கள், அப்புறம் பரிகார வழிபாடுகள் மற்றும் இது மாதிரி அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் முழுக்க போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே கோச்சார பலன்கள் நாலு கிரகங்களை வச்சு தான் ஒரு பெயர்ச்சி ஒரு வருடம் முழுக்க கணிக்கப்படும். அது சனி பெயர்ச்சி ஒன்று, ராகு, கேது, குரு, இந்த மூணு வச்சு தான், நாலு வச்சு தான் நம்ம பண்ணுவோம் எப்போவுமே. இந்த சனி வந்து ஜென்மத்திலேருந்து இரண்டாம் இடத்துக்கு தன குடும்ப வாக்குக்கு போகிறார். இதுவே மிகப்பெரிய ஒரு விடுதலை. ராகு ரெண்டாம் இடத்துலேருந்து ஜென்மத்துக்கு வருகிறார். கேது அட்டமாதிபதியிலேருந்து ஏழாம் இடத்துக்கு வருகிறார். குரு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். பாக்கிய குரு பூர்வ புண்ணியமான குருவாக இப்போது வருகிறார். அப்படிங்கும்போது என்ன பலன் நடக்கும்? சனி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஜென்மத்திலேருந்து விடுவிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு என்ன பாதிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது காட்டும். இந்த சனி ரெண்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய பார்வை பலனால் நாலு எட்டு பதினொன்று பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தாயோடைய அனுகூலம் கிடைக்காம போகலாம். தாயோடைய விஷயத்தில் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய சொத்து சுகத்தில், வருமானத்தில் அப்படிங்கிறதுல வம்பு வழக்குகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால அசிங்கம், அவமானம், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, இல்லை பணம் வந்து வட்டிக்கு போட்டு ஏமாந்து போகிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் பாதிப்புகளாக வரும். லாபத்தையும் கெடுக்கிறார் அப்படி பார்க்குறார் அப்படிங்கும்போது அந்த லாபத்தையும் உங்களை தடை பண்ணுறார் அப்படிங்கும்போது அதுவும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ராகு ரெண்டாம் இடத்துலேருந்து ஜென்மத்துக்கு வர்றது அவ்வளோ விசேஷமான பலன் இல்லை. ஏன்னா ஜென்ம ராகு வனவாசம் மாதிரி இருக்கும். ராகு தலை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். நெற்றி போட்டிலையோ இல்லை இந்த முக்கியமான இடத்துலையோ அடிபடுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அதனால் தலைப்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி வெளியில் போகிற வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. முடிவெடுக்கிறதுல கவனமாக இருங்க. ஒரு பக்கம் போகிறீங்க அப்படின்னா நல்லதுன்னு நினச்சா போங்க, இல்லை கெட்டதுன்னு நினச்சா போகாதீங்க. கேது எட்டாம் இடத்து அஷ்டம கேதுலேருந்து அது ஒரு ரிலீஃபை கொடுக்குறாரு. ஏழாம் இடத்துக்கு கேது வந்தாலும் திருமண தடையை உருவாக்கிடுவார். உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பார். இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் சரிங்க, இதெல்லாம் நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படிங்கிறது வந்து பலன், கோச்சார பலன் இந்த மூணு கிரகங்களுக்கும். ஆனால் குரு வந்து நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியத்துக்கு வர. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திரபாக்கியமாக கிடைக்கும், புத்திரத்து வழியில் மகிழ்ச்சி கிடைக்கும். சரிங்க, அது பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகன்ற அடிப்படையில் ஒம்பது பதினொன்று உங்கள் லக்னத்தையும் பார்க்குறாரு, பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார். நல்ல நல்ல பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா நன்மைக்கான பலனும் கொடுப்பார். அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதர வழியிலும் லாபத்தையும் அதிகமாக கொடுப்பார். லக்னக்காரங்களே ராசிக்காரங்களே டைரெக்டாக பார்க்கறதுனால உங்களுக்கு சுபிட்சமும் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய விஷயங்களாக இந்த குரு செயல்படுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி ரெண்டாம் இடத்துக்கு இருக்கார், ராகு முதல் இடத்துல இருக்கிறார் ஜென்மத்தில், கேது ஏழாம் இடத்துல. அதே நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறில் கண்டினியூ ஆகும். குரு மட்டும் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வரார். ஆறாம் இடத்துக்கு வரும்போது என்ன பார்வை பலன்கள் இருக்கும்? இதே பலன் தான். ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்கில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ராகு பிரச்சனை இருக்குது. ஆனால் குரு மட்டும் ஆறாம் இடத்துக்கு ரோக குருவாக வரும்போது கடனையும் வம்பு வழக்குகளை எதிரியை அதிகம் பண்ணி விட்டுருவாருன்னு பயப்பட தேவையில்லை. பார்வை பலன்னு நன்மை செய்யும்ன்ற அடிப்படையில் உங்கள் தொழிலில் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்படிங்கும்போது தொழில் நல்லபடியாக அமையும், விரயம் சுப விரயமாக ஆக்கும். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கும்போது தன குடும்ப வாக்குன்னு ரொம்ப நன்மை அதிகம் அளவுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி ரெண்டாம் இடத்தையும் ராகு பன்னெண்டாம் இடத்தையும் கேது ஆறாம் இடத்தையும் குரு ஏழாம் இடத்தையும் இருக்கும்போது குரு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு.
அப்படின்னா என்ன ஆகும்? ராகுவும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் தூக்கம் இன்மை அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் வரும். கேது ஆறாம் இடக்கும் போது கொஞ்சம் வம்பு வழக்கு அப்படிங்கிறதுலாம் இருக்கும். சில பேர் நோயோடைய கடுமைகள் இருக்கும். எதிரிகள் உருவாகிற மறைமுக எதிரிகள் உருவாகிறதுனால கோயில் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தில் கவனமாக இருங்க. குரு ஏழாம் இடத்துல வராரு. ஆறுலேருந்து ஏழு ஏழில் வரும்போது என்ன பண்ணுவார்? திருமணம் செஞ்சு வைப்பார், நல்லபடியான வாழ்க்கையை கொடுப்பார், இதெல்லாம் பண்ணுவார். அந்த பார்வை பலம் பதினோராம் இடம், ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம் பார்க்குறார். அப்போ லாபத்தையும் கொடுப்பார். ராசிக்காரரே சமசப்தமாக பார்வையான திருமணம், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியில் லாபம், பெண்களால் உங்களுக்கு பெருமை, அப்புறம் உங்கள் மனைவினால் சொத்து அப்படிங்கிறதெல்லாம் உருவாகும். அதே மாதிரி மூணாம் இடத்தையும் பார்க்குறார். உபஜயஸ்தானத்தை, ஜெயம், வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம், சகோதர வழியில் முன்னேற்றம், மூத்த சகோதர வழியிலும் இளைய சகோதர வழியிலும் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்க தசாபூத்தி வாரியாக எப்படி இருக்கும்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் என்ன தான் ஜ கடுமையான சனி திசை வந்தாலும் ராகு கேதுவும் ஒரு சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் குரு உங்களை காப்பாற்றுறார். அதிகமாக நன்மை இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓரளவுக்கு நல்லது பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் தொழிலை ஏற்றி விடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நல்ல சுபிட்சமான பலன்கள் குரு கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் தசை தசா பற்றி வரைக்கும் பா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தசை இருக்குன்னு உங்களுடைய நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Name, date of birth, time, place எல்லாம் போட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்து அதில் தசா புத்தி என்ன இருக்குன்னு இயரோடு வரும் வெப்சைட்டில், அதை பாருங்கள். செவ்வாய் திசை இருந்தால் கவனமாக இருக்கணும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய காரண காரியமாக ஆயிரும். இந்த மூணு வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு திசை நடந்துட்டு இருக்குங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராசியில் ராகு மன அழுத்தத்தையும் மன உளைச்சலும் கொடுத்துருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ராகு திசை நடக்குதுங்க அப்படின்னீங்கன்னா அதே பொசிஷன் தான், மன அழுத்தமும் மன உளைச்சலும் கொடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் விரய ராகுவாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணம், ஊர் விட்டு ஊர் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். டிரான்சாக்ஷன் நிறையா நடக்கும். குரு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாக்கிய குருவாக வராரு அப்படின்னா ஒம்பது பதினொன்று ஒன்று ஆகிய இடத்துல போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண புண்ணியத்துக்கான பலனை இப்போ கொடுக்கும். நிறைய கல்வி, செல்வம், உங்களோட பிரச்சனை நிவர்த்தியாகி வீடு கட்டுறது, சுபிட்சமாக வாழ்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். லாபம் உங்கள் தொழிலில் அதிகமாக கொட்டும். ஸோ மூத்த சகோதர வழியில் நல்ல நன்மைகள் எடுக்கும். இந்த லக்னத்தையே பார்க்குறதுனால செல் சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரோக குருவாக வராரு அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு திசை நடந்துச்சுன்னா உங்கள் தொழிலில் ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுப விரயங்கள் வீட்டில் ஏற்படும். உங்களோட வீட்டில் உள்ளவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழாம் வீட்டில் வராரு குரு. பதினொன்று ஒன்று மூணு அவங்க இடத்துல பார்க்கும்போது முக்கியமான இடத்த லாபத்தையும் லக்னக்காரங்களையும் ஜெயஸ்தானத்தையும் குரு திசையில் குரு பார்ப்பார். அப்படிங்கும்போது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறாரு அப்படிங்கிற அடிப்படையில் நாலு எட்டு பதினொன்றும் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அசிங்க அவமானம் இல்லை வீடு மனை பிரச்சனைகள், வண்டி வாகனத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. லாபத்தை க கொடுக்க மாட்டார், கொஞ்சம் நஷ்டத்தையும் கொடுப்பார். புதன் திசை வீண் வம்பு வழக்குகள் ஏற்படும். கேது திசை நடக்குதுன்னா அஷ்டம கேது, கலத்திர கேது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு இது ரொம்ப பெரிய நல்ல பலன்கள்லாம் கொடுக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ருணரோகத்தில் கேது இருக்கிறதுனால நோய் கடன் எதிரியை உருவாக்குவார். சுக்கிர திசை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய திசை. அந்த திசையும் நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா மிகப்பெரிய நற்பலன்கள் ஏற்படும். கும்பராசிக்கு இந்த வருடம் நல்ல வருடமாக இருக்கணும் அப்படின்னா சனி ஹோரையில் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுறது அப்படிங்கிறது சனி ஹோரையில் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.